அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இங்கே பாருங்க, அன்றைக்கி இந்த டப்பில் பாருங்கள் வெங்காயம் ஒன்று இந்த பாருங்க முளைச்சிட்டாங்க. அங்கே அங்கே முளைச்சி வர்றாங்க. அப்படியே ஃபுல்லாக முளைச்சிருவா. எல்லா பக்கட்டும் குருத்து வந்துருச்சு. என்னால் வீடியோ போட முடியலை, அதனால தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுனால போட முடியாமல் போயிடுச்சு. நோன்பு வச்சுருந்தேன்னா எங்கள் குட்டிமா பிறந்திருக்கிறதுனால அங்கே இருந்தேன், அதனால் போட முடியலை. இங்கே பாருங்கள், நான் ரெண்டு நாளில் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன்ட்டு இன்றைக்கி நாலு நாள் ஆச்சு. பாருங்கள், நாலு நாளையில் எவ்வளோ தூரம் வந்திருக்காங்க பாருங்கள். கிட்ட பாருங்கள், வெங்காயம் நட்டது. இங்கே பாருங்கள், இதில் ஒரு இந்த பீன்ஸு செடி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், சர்க்கரை வள்ளி கிழங்குது நிறைய இலையாக மண்டுது. சரி கொஞ்சம் கட் பண்ணி போட்டுருவோம் அப்படின்ட்டு பாருங்கள் கட் பண்ணி போடுறேன். அப்பப்போ கட் பண்ணி விட்டாதான், இல்லாட்டி அப்படியே படர்ந்து தரையெல்லாம் படர்ந்து போயிடும். பாருங்க, இந்த சின்ன டப்பு உங்கள்கிட்ட ஒன்று காமிச்சல, அதில் பாருங்க, அதில் வெங்காயம் முளைச்சி வந்துட்டாங்க. இந்த நடுமத்தியில் இருக்கிறதெல்லாம் பூண்டு, இந்த ஓரத்தில் நாலு இருக்கிறதும் வெங்காயம், நடுவில் முளைப்பு வந்திருக்கிறதெல்லாம் பூண்டு. பிள்ளைங்க எதுக்கும் கேட்குன்ட்டு அதையும் வச்சுருக்கேன். நோம்பு நேரத்தில் தேவைப்படாது, அதுங்க சாப்பிடாது, இருந்தாலும் எதுக்கும் தேவைப்படுச்சுன்னா அதனால் பூண்டும் போட்டிருக்கேன். இதுலேயும் எல்லாம் முளைச்சி வந்துட்டாங்க. சேஞ்சிங் ரோஸு அன்றைக்கி காட்ட முடியலை, ரோஸ் கலராக வந்துருந்துச்சு, காஞ்சி போயிருந்துச்சு. பறித்து எரிஞ்சிட்டு இந்த இப்போ பாருங்கள் ரெண்டு முட்டு இருக்காங்க. இங்கே ஒரு முட்டு, இங்கே ஒரு முட்டு, இங்கே ஒரு முட்டு பாருங்க இருக்காங்க. நோம்பு நேரத்தை என்னால் மாடிக்கு வந்து எதுவும் செய்ய முடியலைங்க. அப்படியே தண்ணி விட்டுட்டு போயிருப்பேன். இந்த கொஞ்சோண்டு இதை கட் பண்ணி விடுவோம், ரொம்ப வளர்ந்துருது. அஞ்சு மணிக்கே தொழுதுட்டு வந்துடுவேன். நான் வந்து தண்ணி விட்டுட்டு மெட்டி ஊற்றிட்டு ஓடிடுவேங்க. வெயில் வந்துட்டால் முடியாது. இப்போ மணி ஏழாச்சு. இந்த இறங்கி போகிறேன். இந்த இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டால் நம்மளுக்கு வந்து இலையா மண்டாது, அதுக்காண்டி. இங்க பாருங்க, சர்க்கரை வள்ளி கிழங்கு பாருங்க நிறையா இருக்குது. அதனால இதெல்லாம் ஊண்ட வைக்கலை, அப்படி போடுறேன். ஊண்டுனா திருப்பி அது ஒரு கொத கொதன்னு ஒன்று வரும், அதனால் நான் ஊண்டலை. வாடாமல்லி கொஞ்சம் பறிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், படர்ந்துட்டாங்க. இன்னும் ஒரு இதுலேயும் வைக்கணும். செடிங்க இந்த பூக்களை பறித்து ம மண் போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதில் செடி வந்தால் வேறு இதில் நட்டு. இது ஒரு கன்றும் படர்ந்துட்டாங்க, நல்லா படர்ந்துருக்காங்க மாஷா அல்லாஹ். பாருங்க, மருதாணி இதுதான். இது புல்பெரி. இன்னும் புல்பெரி வைக்கவே இல்லை எங்களுக்கு. இதுதான் கருப்பாக வரும் உனக்கு புல்பெரி. இது மல்பெரி வழக்கு. அதே நெட்டு நெட்டாக இருக்குது பாருங்க. அந்த காயெல்லாம் வெள்ளை அது ஒரு மாதிரி பழுக்குதுங்க. இந்த மண்ணில் போட்டு வைக்கிறேன்னு பாருங்கள். சும்மா சாதா மண்ணுங்கன்னு இருக்குது. அதில் போகிறேன், அதுவும் பாருங்க தூர் வந்து வந்துடும் பாருங்க. பிஞ்சி இலை இதுக்குள்ளே நிறைய இருக்குது. சக்கரவள்ளி, ஓமவல்லி, பீன்ஸு செடி, அவரை செடி எல்லாமே இருக்குங்க. பாருங்க வெத்தலை இழுத்து விட்டுறத பாருங்க. சுண்டக்காய் இருக்குது, வெத்தலை கொடி பாருங்க. நல்லா வெத்தலையெல்லாம் நல்லா பெருசு பெருசாக தான் இருக்குது. அடியிலெல்லாம் நல்லா அங்கிட்டு பெருசாக தொங்குது. இழுத்து அப்புறம் தான் இது பண்ணணும். கொஞ்சம் வெயில் படாமல் வச்சுருக்கேன். வெத்தலைக்கு வெயில் படக்கூடாது, அதனால் வெயில் படாமல் வச்சுருக்கேன். ரோஸெல்லாம் பறிச்சுட்டேங்க. ஒரே ஒரு பன்னீர் ரோஸ் இருக்குது. பறித்து எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். பன்னீர் ரோஸ் பறிச்சுட்டு கீரை அங்கனைக்கு அங்கனே இருக்குங்க. இங்கே பாருங்க, ஸ்டார் ஃப்ரூட் மல்லிகைப்பூ எப்படி கிடக்குது பாருங்கள். இதெல்லாம் நோம்பு கழித்து அப்புறம் அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் எடுத்து வெயில் முடிஞ்சவொடனே தான் கட்டுவேன். பாருங்க பாருங்க இது கம்போஸ்ட் போட்டதில் பாருங்கள் ஸ்வீட் கார்னு. இதில் ரெண்டு ஸ்வீட் கார்னு, இதில் ஒரு மூணு ஸ்வீட் கார்னு, அதில் பரங்கி செடி வேறு வந்துருக்கு பாருங்க. பரங்கி இங்கே பாருங்க. தன்னால் இதெல்லாம் கம்போஸ்டில் வந்ததுங்க. போடுறோம்ல அந்த கம்போஸ்டில் இருந்து வந்த ஸ்வீட் கார்ன். இது வந்து பரங்கி, தர்பூசணி. இது பாருங்க, இந்த இதிலேருந்து ராகன்புரத்துலேருந்து வர்றாங்க. இதுதான் கம்போஸ்ட்லேருந்து தான் வருது. இந்த பாருங்க, அந்த கம்போஸ்ட் போட்டதுலேருந்து வருது. பிஞ்செல்லாம் விடலை, இப்போத்தையும் வாராங்க, மேலே ஏறுறாங்க, பூவெல்லாம் விடுறாங்க. இவங்க எப்போ ட்ராகன் ஃப்ரூட்டு காய்க்க போகிறான்னு தெரியலை. இதெல்லாம் வந்து பூ விட்ருக்காங்க சப்போட்டா. நிறைய பூ இருக்குது. ஆனால் போன வருஷம் அப்படித்தான் பூ இருந்துச்சு, காய்க்கலை. இப்போ பார்ப்போம் இந்த வருஷம் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். எல்லாம் கட் பண்ணி விட்டேங்க. தண்ணியும் ஊற்றியாச்சு. கீழே இருந்தாருங்க. சரிங்க அப்புறம் கொய்யாக்காய் மரக்கிட்ட நிற்கிறேன். தக்காளி காய் பழம்லாம் இருக்குது. இப்போ பறிக்க நேரம் இல்லை, வெயில் வந்துருச்சு. பாவக்காய் சமைக்கிற நேரத்தில் எல்லாம் நோம்பு நேரத்தில் கொலக்கட்டை கொலக்கட்டையாக கிடக்குது.
ஒன்று ஒயிட்டும் பச்சையும் வே இதுக்கு விதக்கி விட்டுட்டு மிச்செல்லாம் பறிக்கணும். பறித்து அப்படியே வத்தல் மாதிரி போட்டு நறுக்கி காய வச்சு ஒன்றா அவிச்சு போட்டுறலான்ட்டு இருக்கேன். சும்மா நேரத்தில் கூழுக்கு இதுக்கெல்லாம் வறுத்து தொட்டுக்கிடலாம். நிறைய பாவக்காய் இருக்குது. அக்கம் பக்கத்துலேயும் கொடுத்துட்டேன். நிறைய வெறும் பாவக்காயாக தான் கிடக்குது. தன்னால் வந்தது தாங்க எல்லா பாவக்காயும். ஒரு பாவக்காய் எத்த பெருசில் இருக்குது, ஒரு கிலோ இருக்கும் உனக்கு. இது மாதிரி ஒரு ஆறு ஏழு கிடக்குங்க. தட்டைக்காயும் இருக்குது. இந்த பாருங்க, தெரியுதா என்னன்னு தெரில. இங்கே பாருங்க, ஒயிட் பாவக்காய் பாருங்க. ஒயிட்டும் பச்சையும் ஒன்றாவே இருக்காங்க அந்த அந்த இடத்துல. அந்த சைடு பச்சை, இந்த பக்கத்து ஒயிட்டு மொந்தமாக இருக்காங்க. நாட்டு மாதுளை பாருங்க, இப்போதான் மொத மொதல் ஒன்று காய்ச்சிருக்காங்க. இதில் இது தட்டைக்காய் போய் ஒரு தட்டைக்காய் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, பறிக்காமல் விட்டால் இதில் அசுனி வந்துடும். பறிச்சு விட்ருவோம். பாவக்காய் கிடக்கிறது நிறைய பாருங்க. வெள்ளை பாவக்காயும் பச்சை பாவக்காயும் இங்கே பாருங்க. வாளி மாதிரி சும்மா வாளியில் ஒரு செடி படர்ந்துருக்கு, அதில் இருக்குது. இந்த இந்த சைடும் தட்டைக்காய் இருக்குது. செடிக்குள்ளே முத்திருச்சுன்னு நினைக்கிறேன். ஒன்று ஒன்று தாங்க காய்க்குது. எனக்கு தட்டைக்காய் மட்டும் நிறையாவே காய்க்க மாட்டேங்குது. கத்திரிக்காய், பாவக்காய், அவரைக்காய் இதெல்லாம் கூட காய்ச்சிருக்கு. இந்த பாருங்க கத்திரிக்காய் நல்லா பிஞ்சு காய். இங்கே பாருங்க பவள மல்லி நறுக்கி விட்டதுனால ஒன்று ரெண்டு தான் பூக்குறாங்க இப்போ. புதினா பார்த்தீங்களா? இந்த நித்திய கல்யாணில் ஒயிட்டு குச்சி கொண்டாந்து வச்சேன், நல்லா துளுத்துக்கிடுச்சு. இது வந்து சோம்பு செடி. சோம்பு போட்டேன், விட்டது. இது இதில் காய் வச்சிரும். காய் வைக்கும் போது காட்டுறேன். இங்கே பாருங்க, அத்தி அத்தி அத்தி. இங்கே பாருங்க, இது வந்து ஆப்பிரிக்கா ஆப்பிள் பிஞ்சு விடுறாங்க. இது முள் சீத்தா நல்லா பெருசாக வந்துட்டாங்க. காய் தான் வர்றாங்களா என்னன்னு தெரில. குனிஞ்சிக்கிட்டு நிற்க முடியலை. எங்கள் வீட்டில் பசலிக்கீரை வாங்கினோம். இந்த பாருங்க, இந்த காம்பெல்லாம் ஊண்டி வச்சு வந்துட்டாங்க பாருங்க. துளிர் கட்டி வராங்க. பிள்ளைங்களுக்கு கீரை சோறுக்கு பறிச்சுக்கிருவாங்க.
அவங்களுக்கு ஒரு நாளைக்கு கீரை சோறு இருக்கும் போது முருங்கைக்கீரை, பசலிக்கீரை, அரைக்கீரை, சிகப்பு கீரையெல்லாம் இருக்குது அங்கனைக்கு அங்கன. இந்த இதில் ரெண்டுலேயும் நான் வந்து பசலிக்கீரையை ஊண்டி வச்சேன். பாருங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டா பாருங்க. அந்த குச்சி நட்டு பாருங்க மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்காங்க. பச்சை மிளகாய் பாருங்க, கத்திரிக்காய் இருக்குது. இதில் ஒரு நாலு கத்திரிக்காய் இருக்குது. சிகப்பு உருண்டை கத்திரிக்காய் இங்கே இருக்காங்க. இதில் ஒரு சின்ன சின்னதாக நாலு இருக்காங்க. அது பறிக்கிறாப்புல இருக்காங்க. ஒன்று பழுத்து போயிட்டாங்க, அது விதைக்கு இருந்துட்டு போகுது. இப்போ பாருங்க, எறும்பு வேறங்க. ஓ வீடியோ போடலான்னு பார்த்தேன், முடியலை. எங்கே அங்கிட்டு இங்கிட்டுமா அலைஞ்சிட்டு பார்த்தேன் வந்து எறும்பு வேறு, எறும்பு வெயில் வேறு வந்துருச்சு. வெயில் வர்றதுனால கார்டன் வீடியோ எடுத்து போட முடியுதோ என்னமோ. இன்றைக்கி இந்த வெங்காயம் முளைச்ச முளைப்பை காட்டிட்டு இருந்தேன். அதை காட்டணுங்கிறதுக்காண்டி நான் இப்போ எடுத்தேங்க. அப்படி இப்படித்தான் கொஞ்சம் வீடியோ இந்த ஒரு மாதத்துக்கு இருக்கும், பார்த்துக்கோங்க. பார்த்து போடுறதெல்லாம் பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவும் நாங்களும் நல்லா ஒரு நல்ல வீடியோவாக தான் போடுறோம்னு நாங்கள் நினைக்கிறோம், தெரியலை. நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இங்கே பாருங்க, இந்த இதோட இது பண்ணிவிட்டு ரெண்டு தட்டக்காய் பறிச்சிருக்கேங்க. தட்டக்காய் மட்டும் எனக்கு வரவே மாட்டேங்குது, என்னன்றே தெரியலை. இங்கே பாருங்க, கையை செவந்து போச்சு இந்த பறிச்சது. இந்த அதுகளெல்லாம் செடிங்களை கொஞ்சம் பறித்து போட்டேன். இனிமேல் வெயில் வந்துருச்சு, தாங்காது, கீழே இறங்க போகிறேன். பாருங்க எப்படி இருந்துச்சு நம்மளுடைய வீடியோ. பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.